வணக்கம். செல்வகுமாரின் தமிழ்நாடு வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பனிரெண்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு குறைவான பரப்பில் மழை பொழிந்திரு பொழிந்திருந்த நிலையில இன்றிலிருந்து தீவிரமடைய போகிறது என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் நேற்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. சென்னை மாநகரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ராமாபுரம் இருபது மில்லிமீட்டரும் போரூரில் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் பக்கத்தில் அருகில் எல்லாமே அந்த அதன் சுற்றுவட்டார பகுதியில் குறைவான மழை பொழிவு. அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்ட எல்லையோர பகுதிகளில் மழை இருபத்தி மூன்று மில்லிமீட்டரும், அதாவது கிள்ளியூரில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், ரெண்டு இடத்துல இருபத்தி மூன்று, பாக்கியெல்லாம் தூறல் நனைக்கும் மழை. மேலும் மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவு காணப்பட்டது. இன்றிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது பனிரெண்டாம் தேதி. மேலும் பாருங்க, நம்ம அது ரெண்டு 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 மீண்டும் ஒரு முறை உங்களை நினைவுபடுத்துகிறேன். ஏற்கனவே ரெண்டாம் தேதி கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டம்லாம் கனமழை பொழிவை கொடுத்தது கடந்த ரெண்டாம் தேதி. இப்போ பனிரெண்டாம் தேதி இன்றைக்கு இன்றிலிருந்து தீவிரமடைய போகிறது மழை. பனிரெண்டு பதிமூன்று பதினாலு அடுத்தது வரக்கூடிய நாள் எல்லாமே அடுத்தது இருபத்தி ரெண்டுலேருந்து மிகவும் தீவிரமாகும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது இன்றிலிருந்தே அது படிப்படியாக தீவிரம்தான். இரண்டு வேறு நிகழ்வுகள், இருபத்தி ரெண்டுக்கு முன் ஒரு நிகழ்வு, இருபத்தி ரெண்டுக்கு பின் ஒரு நிகழ்வு, இரண்டு நிகழ்வுகள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய கீழடுக்கு சுழற்சி ஒட்டுமொத்த தெற்கு அந்தமான் கடற்பகுதி முழுவதுமே மழைப்பொழிவை தொடங்கி இருக்கிறது. தெற்கு மத்திய வங்கக்கடலையும் மழைப்பொழிவை தொடங்கி இருக்கிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அந்தமான் கடற்பகுதியில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை படிப்படியாக ஒட்டுமொத்த வங்கக்கடலுக்குமே தீவிரமடையும். இதுல சுழன்று ஈர்ப்பதன் காரணமா வடமேற்கு திசையிலிருந்து வெப்ப நீராவி காற்று, குளிர்காற்று, அதாவது உயரழுத்த காற்று பாகிஸ்தான் பகுதியில் நுழைய அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பத வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து மேலடுக்கிலே தமிழ்நாட்டின் கடலோரம் நோக்கி கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் வழியாக, கேரளாவின் வடக்கு பகுதி வழியாக, தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக வங்கக்கடலுக்கு பயணிக்க இருக்கிற காரணத்தினாலே வெப்ப நீராவியும் மேற்கு திசையிலிருந்து குளிர்விக்கும் காற்றும் வந்து தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் மழை தொடங்கக்கூடிய மாவட்டம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலை வச்சுங்க, திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலை, தென்காசி, விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி, திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி, கேரள எல்லையோர பகுதி மற்றும் நீலகிரி மாவட்டம். இந்த பகுதியில் மதிய மழை தொடங்கும். அங்கே மட்டும் இல்லை, அது அதையும் தாண்டி மும்பை வரைக்கும் மழை பொழிவை தொடங்கும். அப்படியே ஒட்டுமொத்த கேரளா, ஒட்டுமொத்த கர்நாடகாவின் கடலோர பகுதி, ஒட்டுமொத்த கோவா, ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவின் கடலோர பகுதி வரைக்கும், சூரத் வரைக்குமே மழைப்பொழிவு தொடங்கும். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக உள்ளே வரும். வடமேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி என்பதனால கர்நாடக எல்லையோரத்தில் முதல்ல குவிக்கும். அதாவது கிருஷ்ணகிரி, தர்மபுரி, அதுக்கு முன்னாடியே கர்நாடகாவில் மழை கனமா இருக்கும். மைசூரு, பெங்களூருக்கெல்லாம் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் இடிமழை. இன்றிலிருந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கனமழை. கர்நாடகா அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் கனமழை இருந்து கொண்டே இருக்கும். இந்த மழைப்பொழிவு மேட்டூருக்கு நீர்வரத்தை கொடுக்கும். மேட்டூர் அணை ஜூன் பனிரெண்டுக்கு முன்பே நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேட்டூர் அணை ஜூன் பனிரெண்டுக்கு முன்பே நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே முன்கூட்டியே திறப்பதற்கு மேட்டூர் அணைக்கு மேட்டூர் அணை முன்கூட்டியே திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியா கர்நாடக எல்லையோரம் தொடங்கும் மழை இன்றைக்கு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், சேலம் மாவட்டத்தின் உள்பகுதி, கர்நாடக எல்லையோரம் மேட்டூர், கொளத்தூர், அதையும் தாண்டி சேலம் வரைக்கும், நாமக்கல், ஈரோடு மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், திருப்பூர் மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாய் பகுதி கொஞ்சம் ஒதுக்கி கொண்டே இருக்கும். ஆனால் வந்து பாலக்காட்டு கணவாய்னாலே காற்று காற்று அதிகரிக்கும் போது மழை குறையும். இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் காற்றோட வேகம் வந்து அதிகமாக இருந்தாலும் கர்நாடக பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த நீராவி இங்கே கொண்டு வந்து குவிக்கும். புரியுதுங்களா? ம காற்றோடு சேர்ந்த மழையும் இருக்கும். அதாவது காற்று இருந்தாலும் மழை பிடிப்பை கொடுக்கும். ஆனால் பெரும்பாலும் காற்று இருக்கும். காற்று சில நேரங்களில் தான் மழை பிடிப்பை கொடுக்கும். புரியுதுங்களா? அப்படி நினைச்சுக்கணும். ஆனால் மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் உண்டு. இப்போ அடுத்தது ஒரு அறிக்கை கொடுக்குறேன் காற்று பகுதிக்குன்னு தனியாக. அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும், அப்படியே மதுரை மாவட்ட பகுதிக்கும், தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளுக்கும், திருநெல்வேலி மாவட்ட கிழக்கு பகுதி, தென்காசி மாவட்ட கிழக்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் மாலை நேரத்தில். இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு டெல்டாவிற்கு முன்னேறுவது கொஞ்சம் கஷ்டம். இன்றைக்கு முன்னேறாது, இந்த உள்பகுதியோடு நின்றுடும். நாளை செவ்வாய்க்கிழமை பதிமூன்றாம் தேதி இதே போல மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும், அதாவது கேரள எல்லையோரத்திலையும் கர்நாடக எல்லையோரத்திலையும் தொடங்கும். ஏற்கனவே கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் தொடங்கி தான் கர்நாடக எல்லையோரத்திற்கும் கேரள எல்லையோரத்திற்கும் அடுத்த மழைப்பொழிவை தொடங்கும் நாளைய மழைப்பொழிவு. அது அப்படியே மதுரை தாண்டி சிவகங்கை வரைக்கும் வரும்.
திண்டுக்கலை தாண்டி புதுக்கோட்டை திருச்சிக்கு வரும். கரூரை தாண்டி நாமக்கல் தாண்டி பெரம்பலூர் வரைக்கும் வரும். நாளை நாளை அரியலூருக்கும் வந்து டெல்டாவிற்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வேலூரை தாண்டி வடகடலோரத்திற்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உறுதியாக செவ்வாய்க்கிழமைக்கு அடுத்த புதன்கிழமை பதினான்காம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை வந்துடும். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் காற்று கணவாய் பகுதிகளிலையும் கனமழை பொழிவை கொடுக்கும். புரியுதுங்களா? டெல்டாவிற்கே மழை வந்துவிட்டால் அப்போ மேற்கே வலுத்த மழை என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பதினாலாம் தேதியிலிருந்து கனமழை காத்திருக்கிறது பெரும்பாலான உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்ல. புரிஞ்சுங்க. இதுல பதினாலாம் தேதி மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை தெரியுது. அந்த மழைப்பொழிவு இரவிலே நள்ளிரவிலே டெல்டாவிற்கு வந்து புதன்கிழமை பதினான்காம் தேதி இரவு, வியாழக்கிழமை பதினைந்தாம் தேதி அதிகாலையில் கனமழை பொழிவை கொடுக்கும். மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை கடலோரம் மற்றும் கடலூர், புதுச்சேரி எல்லாமே. சார் இது மட்டும்தான் சார் எங்க ஊர் பெய்யாதான் உள்ள தினம் உள்ள உண்டுங்க. கடலோரம் வந்து விட்டாலே உள்ளே மழை கொடுத்து விட்டுத்தான் கடலோரம் வருதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? கடலோரம் வர்றதுக்கு தான் போராட்டமா இருக்கும். ஏன்னா கிழக்கு திசை காற்று தெற்கு திசை காற்று உள்ளே தள்ளும், கடலோரம் வர விடாம. தெற்கில் இருந்துன்னா மன்னார் வளைகுடாவிலிருந்து பாக்ஜலசந்தியிலிருந்து அதிராமப்பட்டினம் கோடியக்கரை பகுதியில் நுழையக்கூடிய அந்த தெற்கு திசை காற்று வந்து உள்ளே தள்ளும். அதனால போராட்டமாக இருக்கும். ஆனால் வங்கக்கடலிலே உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையை நோக்கி காற்று சற்று திசை மாறும் என்பதனால டெல்டாவில் நுழைவது வேகம் குறைவாக இருக்கும். அந்த வேகம் குறைவை சாதக பயன்படுத்தி குளிர்விக்கும் அமைப்பை மட்டும் கொஞ்சமாக உள்ளே நுழையக்கூடிய காற்று மழை மேகங்களை உண்டு பண்ணி டெல்டாவின் கடலோரம் வரைக்கும் கோடியக்கரை முனை வரைக்கும் வரக்கூடிய பதினான்காம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். இரவு பதினைந்து பதினான்காம் தேதி இரவு. அப்புறம் தினம் மழை தான். பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதினு மழை இருந்து கொண்டே இருக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும். இதுல டெல்டா மாவட்டங்கள் உட்பட வடகடல் ஓரம் உட்பட தென்கடலோரத்திற்கும் உட்பட, ஆனால் ஒதுக்குதல் தென்கடலோரத்தில் கூடுதலாக இருக்கும். ஏன்னா ஆரல்வாய் மொழியில நுழையக்கூடிய காற்று தூத்துக்குடி வழியா வந்து அப்படியே கடல்ல இறங்கும். இதனால ராதாபுரம் கடலோர பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட திருச்செந்தூர், இந்த காயல்பட்டினம் இந்த பகுதி, தூத்துக்குடி இந்த பகுதியில் கொஞ்சம் தெற்கு திசை காற்று ஆரல்வாய் மொழியிலேருந்து வரக்கூடிய காற்றும் குமரிமுனையை தொட்டுக்கொண்டு தூத்துக்குடி கடலோரம் வரக்கூடிய காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கும் என்பதனாலையும் கொஞ்சம் மழைப்பொழிவோட பரப்பு குறைவாக இருந்தாலும் அங்கேயும் மழைப்பொழிவு இருக்கிறது, குறைவாக இருக்கும். புரிஞ்சுங்க, குறைவாக இருக்கும். பொதுவாக தென்மேற்கு பருவமழை தொடங்கிட்டாலே அங்கே குறைவாக இருக்கும். ஆனால் தென்மேற்கு பருவமழை இன்னும் தொடங்கலை, வெப்பசலன மழை மழைப்பொழிவு தான். அதனால் மழைப்பொழிவு இருக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும்.
ஆனால் இதுவே தென்மேற்கு பருவக்காற்று போலவே வலுவாக இருக்கும். ஆக பதினைந்தாம் தேதிக்கு மேலே படிப்படியாக டெல்டாவில் மழை அதிகரிக்கும். டெல்டா மட்டுமில்ல, வடகடலோரமும். வடகடலோரம் டெல்டா வந்துட்டாலே உள்ள கனமழைங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க. என்ன வடகடலோரம் டெல்டான்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு நீங்க நினைக்கலாம். டெல்டா வடகடலோரம் மழை வந்துட்டாலே உள்ளே கனமழை என்று அர்த்தம். கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள்லையும் அனைத்து உள் மாவட்டங்கள்லையும் அந்த நாளிலே கனமழை என்ற அர்த்தம். பதினேழாம் தேதி கனமழை இருக்கிறது. அதே நேரில் அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கு. ஆக பதினேழாம் தேதியிலிருந்து மாத இறுதி நாளாம் இருபத்தி எட்டாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்குறது. முப்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த கோடை மழை பதினேழுலிருந்து பதினே பதினாலு கடலோரம் வந்துடும். தீவிரம் அனைத்து மாவட்டங்களுக்கும் தீவிரம் என்பது பதினேழுலிருந்து பதினேழுலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் கனமழை காத்திருக்கிறது பல்வேறு மாவட்டங்களில். தமிழ்நாட்டிலே கோடை குளிர்ந்து விடும். ஒரு ரெண்டு இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் குறைவா இருக்கும். சார் குறைவா இருக்கணும்னு கொஞ்சம் மனவேதனை படக்கூடாது, தயவுசெய்து சொல்றேன். பொதுவாக காற்று பகுதிக்கு காற்று சில நேரங்களில் வலுவாக வீசும்பொழுது மழைப்பொழிவை வந்து கிழக்கு நோக்கி தள்ளி விட்டுரும். பாலக்காட்டு கணவாய், அதுலேயும் குறிப்பாக நெகமத்திலிருந்து தாராபுரம் வரைக்கும் சார் குறைவு, எங்களுக்கு இது வரைக்கும் மழையே பெய்யல, இப்பயும் குறைவுன்னு சொல்றீங்கன்னு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அங்கேயும் பெய்யும். பிற மாவட்டங்கள்லாம் கனமழை பெய்யும், உங்களுக்கு மிதமான மழை பொழியும். புரியுதுங்களா? அப்ப பெய்யும், மழை பொழிவு உண்டு, மழை அளவில் குறைவாக இருக்கும்னு நினைச்சிங்க. புரியுதுங்களா? அடுத்தபடியா இன்னொரு இடம் குறைவான இடம் வந்து எங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய் மொழியில நுழையிற காற்றும், ஆரியங்காவு கணவாய் அதாவது புனலூர்ல செங்கோட்டை குற்றாலம் வழியாக வரக்கூடிய காற்றும், கயத்தாறு வழியாக தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிக்கு வந்து தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி மழைப்பொழிவை கொஞ்சம் குறைக்கும். அதனால அங்கேயும் மழை உண்டு, மழையை குறைக்கும். அப்புறம் ரெண்டு இடம் தான் தமிழ்நாட்டில் குறைவான மழை. ஒன்று பாலக்காட்டு கணவாயில நெகமத்திலிருந்து தாராபுரம் வரைக்கும், இன்னொன்று கயத்தாறிலிருந்து தூத்துக்குடியோட கயத்தாறிலிருந்து வேம்பாறு வரைக்கும், அதே போல தெற்கே ஆரல்வாய் மொழியிலிருந்து வேம்பாறு வரைக்கும் அந்த பகுதி மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த தூத்துக்குடி கடலோரம், ராதாபுரம் பகுதி, திருநெல்வேலி இது மட்டும் குறைவாக இருக்கும் என்று புரிந்து கொள்ளுங்கள். மழை இருக்கும், அங்கேயும் மழை இருக்கும். பிற மாவட்டங்களை ஒப்பிடும்பொழுது குறைவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மழைப்பொழிவு என்பது இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கிறது. அப்புறம் முப்பதாம் தேதி என்ன இல்லாமல் போகுமா? இல்ல, முப்பதாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வழுக்கும் மழை, ஜூன் ஜூலை வலுத்த மழை, நிகழ்வுகள் மழை, நிகழ்வு வட மாநிலங்கள்லையும் இருக்கும், ஒடிசாவிலையும் இருக்கும், அரபிக்கடல்லையும் இருக்கும். ஆக காற்று, அதாவது கடல் நீரோட்டம், கடல் வெப்பம் எல்லாமே சாதகமாக இருக்கு, மிகச் சாதகமாக இருக்கு. அதனால நல்ல ஒரு பருவமழையை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. குழப்பிக்கொள்ள வேண்டாம். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும் என்பதையும், இன்று தொடக்கம் என்பதையும், வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு பதினேழாம் தேதியிலிருந்து அனைவருக்கும் கிடைக்கும் என்பதையும், வரக்கூடிய பதினாலிலிருந்து டெல்டாவிற்கும் கிடைக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு படிப்படியாக முன்னேறும், நமக்கும் வரும் என்ற நினைவுடன் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.